ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்திருக்காங்க. யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மார்ச்ல ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு மே வரைக்கும் நடக்க போகுது. இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் தங்களோட ஹோம் கிரவுண்ட்ல வந்து ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ சிஎஸ்கேல இருக்க இந்திய வீரர்கள் பாதி பேர் வந்திருக்காங்க. வெளிநாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா யாரும் வரல. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேவோட சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் எல்லாரும் வந்திருக்காங்க. சிஎஸ்கே டீமோட கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாடும் பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கலீல் அகமது, வன்ஷ் பேடி, ராமகிருஷ்ண கோஷ், கமலேஷ் நாகர்கோட்டி, ஷேக் ரஷீத், முகேஷ் சௌத்ரி இந்த பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இன்னும் நம்ம தலை தோனி பார்த்தீங்கன்னா இன்னும் சென்னைக்கு வரல. மேபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர நிறையவே சான்ஸ் இருக்கு. நம்ம தளபதி ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா ஐசிசி டோர்னமெண்ட்ல விளையாடுறதுனால அவர் பார்த்தீங்கன்னா அந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு வருவாரு. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அவங்களோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தெரிவிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் தங்களோட ட்ரைனிங் செஷன் ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு தலை தோனி பிடிக்கும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தோனின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.